நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நாம இப்போ எங்க இருக்கோம்னா, மதுரைக்கு பக்கத்துல அழகர் கோயில் அடிவாரம், அங்க பொய்கைக்கரைப்பட்டின்னு ஒரு சின்ன கிராமம்.
அழகர் மலை அடிவாரம்.
ஆமா, கண்டுக்கு முன்னாடி அப்படியே ஒரு பெரிய குளம். சும்மா இல்ல, சுத்தி வர கிட்டத்தட்ட ஒரு 2 கிலோமீட்டர் இருக்கும் போல.
பெரிய குளம்தான் அது.
நடுவுல பாருங்க, ஒரு அழகான கல் மண்டபம். அந்த விஜயநகர காலத்து கருங்கல் படிகள் அப்படியே தண்ணிக்குள்ள இறங்குது.
ஆமா, அந்த படிகள் ரொம்ப பிரபலம்.
பின்னாடி திரும்பி பார்த்தா அடடா, கம்பீரமா அழகர் மலை நிக்குது. ஒரு பெரிய பச்சை ஓவியம் மாதிரி.
அந்த வியூவே தனி அழகு.
இந்த அமைதியான இடத்துல ஒரு பெரிய வரலாறு மறைஞ்சு கிடக்குன்னு சொன்னா நம்புவீங்களா? இங்க கிடைச்ச சில கல்வெட்டுகளை வச்சு அதைத்தான் நம்ம இப்ப கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம்.
நிச்சயமா. இதுல என்ன ஆச்சரியம் காத்திருக்குன்னு பார்க்கலாம்.
இது மேலோட்டமா பார்த்தா ஒரு குளம், அவ்வளவுதான். ஆனா நீங்க சொன்ன மாதிரி இதுக்குள்ள ஒரு 800 வருஷ ரகசியம் இருக்கு.
ஆமா, வெறும் தெப்பக்குளம்னு நம்ம நினைக்கிறோம். ஆனா அதுக்குள்ள பல அடுக்குகள் இருக்கு. சமீபத்துல கிடைச்ச கல்வெட்டுகள் அதெல்லாம் நம்மள நேரடியா அந்த காலத்துக்கே கூட்டிட்டு போகுது.
சொல்ல போனா அந்த காலத்து வாழ்க்கைய எட்டி பாக்குற ஒரு ஜன்னல் மாதிரி.
கரெக்ட், அப்படி சொல்லலாம்.
இப்போ இங்க ஒவ்வொரு மாசி மாசமும் தெப்ப திருவிழா ரொம்ப விசேஷமா நடக்குது இல்லையா? கள்ளழகர் வருவார், தெப்பத்துல போவார்.
ஆமா, ரொம்ப ஃபேமஸ் அது.
ஆனா ஒரு விஷயம் தெரியுமா? இந்த தெப்ப உற்சவம்ங்கிறதே நாயக்கர் காலத்துல தான், அதாவது ஒரு 400-500 வருஷம் முன்னாடி தான் ரொம்ப பாப்புலர் ஆச்சாம்.
ஆமா, தெப்ப உற்சவம் ஒப்பீட்டளவில கொஞ்சம் புதுசுதான்.
அதுக்கு முன்னாடி இந்த இடம் ஒரு இயற்கையான சின்ன பொய்கை மாதிரி, ஒரு நீரூற்று மாதிரி இருந்திருக்கலாம். அதனால கூட ஊருக்கே பொய்கைக்கரை பட்டின்னு பேர் வந்திருக்கலாம் இல்லையா?
ரொம்ப சரி, அதுதான் லாஜிக்கலா இருக்கு. அதுக்கு ஒரு ஆதாரமா தான் இப்போ ஒரு விஷயம் கிடைச்சிருக்கு.
என்னது அது?
நம்ம தொல்லியல் அறிஞர் டாக்டர் வே. வேதாசலம் இருக்கார் இல்லையா?
ஓ, தெரியும் தெரியும்.
அவர் இந்த குளத்தோட தென்கரையில அந்த படிக்கட்டுகளுக்கு பக்கத்துல ஒரு கல்வெட்டை கண்டுபிடிச்சிருக்காரு.
அப்படியா? என்ன கல்வெட்டு அது?
இது சாதாரண கல்வெட்டு இல்ல, சுமார் 800 வருஷம் பழசு. யோசிச்சு பாருங்க, பிற்கால பாண்டியர்கள் ஆட்சி செஞ்ச காலம்.
அடேங்கப்பா, 800 வருஷமா? அப்ப அதுல என்னதான் சொல்லியிருக்கு? தெப்ப திருவிழா பத்தி இருக்க வாய்ப்பு இல்லையே.
நிச்சயமா இல்ல. அதுதான் இங்க பெரிய சுவாரஸ்யமே. அந்த கல்வெட்டு என்ன சொல்லுது தெரியுமா? அந்த காலத்துல இதே குளத்தோட தென்கரையை ஒட்டி விதவிதமான பூச்செடிகள் நிறைஞ்ச ஒரு அழகான நந்தவனம் இருந்திருக்கு.
நந்தவனமா? பூந்தோட்டமா? குளக்கரையிலையா? என்ன சொல்றீங்க?
ஆமா, பூந்தோட்டம் தான். அதுவும் சும்மா இல்ல, யார் அமைச்சதுங்கிற விவரமும் அதுல இருக்கு.
ஓஹோ, யாரு?
புதுக்கோட்டையே சேர்ந்தவராம். மஞ்சக்குடையான் ஒரு பட்டம். உய்யவந்தான் திருநோக்கு அழகியான் தொண்டைமான்கிற ஒரு அதிகாரி. அவர்தான் இந்த தோட்டத்தை உருவாக்கி பராமரிச்சு தானமா கொடுத்திருக்காருன்னு ரொம்ப தெளிவா சொல்லுது அந்த கல்வெட்டு.
அடடா, யோசிச்சு பாருங்க, 800 வருஷம் முன்னாடி இந்த இடம் பூரா பூக்களோட பசுமையா எவ்வளவு அழகா இருந்திருக்கும். அந்த வாசம்.
ஆமா, கற்பனை செஞ்சு பார்க்கவே நல்லா இருக்கு.
அப்போ இது தென்கரையில மட்டும் இருந்த ஒரு சின்ன தோட்டம் தானா, இல்ல வேற ஏதாவது?
இங்கதான் கதை இன்னும் கொஞ்சம் ஆழமாகுது. இது ஒண்ணு மட்டும் இல்ல.
இதுக்கு முன்னாடியே இதே குளத்தோட மத்த கரைகள்லயும்,
அதாவது வடக்கு, மேற்கு, கிழக்கு.
அங்கேயுமா?
ஆமா, அங்கேயும் இதே மாதிரி பாண்டியர் காலத்து கல்வெட்டுகள் ஏற்கனவே கண்டுபிடிச்சிருக்காங்க.
அப்படியா? அதுல என்ன சொல்லியிருக்கு? இங்கேயும் தோட்டங்கள் தானே?
அதேதான், அதுலயும் இதே மாதிரி தோட்டங்கள் அமைச்சதை பத்தி தான் இருக்கு. ஆனா
ஆனா அந்த தோட்டங்களை வேற வேற ஆட்கள் தானா கொடுத்திருக்காங்க, வேற வேற ஊர்களை சேர்ந்தவங்க.
ஓ, அப்போ பல பேர் சேர்ந்து பண்ணிருக்காங்களா?
ஆமா, ஒரு கல்வெட்டுல ஒரு பாண்டிய மன்னனோட பெரிய அதிகாரி பேர் இருக்கு. இன்னொரு கல்வெட்டுல வேறொரு பகுதியிலிருந்து வந்தவர் செஞ்ச தானம் பத்தி இருக்கு. அப்ப யோசிங்க, இது ஏதோ ஒரு மூலையில இருந்து சின்ன தோட்டம் இல்ல.
அப்போ குளம் முழுசையும் சுத்தி.
ஆமா, குளம் முழுசையும் சுத்தி பல பேர் சேர்ந்து உருவாக்குன ஒரு பெரிய தோட்ட வளாகமா இருந்திருக்கு அந்த காலத்துல.
அப்போ இது வெறும் அழகுக்காக மட்டும் செஞ்சது இல்ல போல இருக்கே, ஒரு பெரிய சமூக பங்களிப்பு மாதிரி தெரியுது.
மிகச் சரியா சொன்னீங்க. இது வெறும் அழகு சம்பந்தப்பட்ட விஷயம் இல்ல. அந்த காலத்து சமூக வழக்கங்கள், அவங்களோட நம்பிக்கைகள், அதையெல்லாம் இது காட்டுது.
பொது இடங்களுக்கு, அதுவும் தண்ணி இருக்கிற இடத்துல இப்படி தோட்டம் வைக்கிறது ஒரு புண்ணிய காரியம்னு நினைச்சிருக்காங்க போல.
நிச்சயமா ஒரு தர்ம காரியம். அது மட்டும் இல்ல பாருங்க, வெவ்வேறு ஊர்ல இருந்து வந்து இங்க தானம் செஞ்சிருக்காங்கன்னா இந்த இடத்துக்கு எவ்வளவு முக்கியத்துவம் இருந்திருக்குன்னு தெரியுது.
பாண்டிய சாம்ராஜ்யத்தோட பல பகுதிகளோட தொடர்பு இங்க இருந்திருக்கு.
ஆமா, இந்த கல்வெட்டுகள் வெறும் எழுத்து இல்ல. அந்த காலத்து நிலம் அமைப்பு, சமூகம், பொருளாதாரம் எல்லாத்தையும் புரிஞ்சுக்க உதவுற பெரிய வரலாற்று ஆவணங்கள்.
ஆனா இன்னைக்கு அங்க போய் பார்த்தா எங்க இருக்கு அந்த பிரம்மாண்டமான தோட்டங்கள்? ஒண்ணுமே தெரியலையே.
அதுதான் வருத்தமான விஷயம்.
தென்கரையில சில பெரிய ஆலமரங்கள் இருக்கு. அதை தவிர மத்த கரைகள் எல்லாம் பெரும்பாலும் மரமே இல்லாம கொஞ்சம் காஞ்சு போன மாதிரி தானே இருக்கு.
ஆமா, இப்போ நிலைமை அதுதான்.
அந்த 800 வருஷ பசுமைக்கும் இன்னைக்கு நாம பாக்குற இந்த நிலைக்கும் எவ்ளோ வித்தியாசம். இந்த மாற்றம் இது நமக்கு என்ன சொல்ல வருது?
இதுதான் நாம எல்லாரும் யோசிக்க வேண்டிய முக்கியமான புள்ளி. காலப்போக்குல சுற்றுச்சூழல் எப்படி மாறுது, ஒரு இடத்தோட வரலாறு எப்படி மெல்லமா நம்ம கண் முன்னாடியே காணாம போகுதுங்கிறதுக்கு இது ஒரு நேரடி உதாரணம்.
ஒரு காலத்துல அவ்ளோ செழிப்பா இருந்த தோட்டங்கள் இன்னைக்கு வெறும் கல்வெட்டு செய்தியா மாறிடுச்சு.
ஆமா, வெறும் நினைவு மட்டும்தான். இது வெறும் காலமாற்றம் மட்டும் இல்ல. நாம நம்ம பாரம்பரியத்தோட, நம்ம இயற்கையோட வச்சிருந்த அந்த ஆழமான தொடர்பு இருக்கு இல்லையா, அதை எப்படி கொஞ்சம் கொஞ்சமா இழந்துட்டோங்கிறதுக்கும் இது ஒரு எடுத்துக்காட்டு மாதிரி.
ஒரு எச்சரிக்கை மணி மாதிரி.
ஆமா, ஒரு எச்சரிக்கை மணி மாதிரி தான். நாம சாதாரணமா கடந்து போற இடங்களுக்கு பின்னால எவ்வளோ பெரிய கதைகள், எவ்வளோ வரலாறு புதைஞ்சு கிடக்கலான்னு இது நமக்கு உணர்த்துது.
ஆஹா, பொய்கைக்காரைப்பட்டி குளங்கிறது வெறும் தண்ணி தேங்குற இடமும் இல்ல, தெப்ப திருவிழா நடக்கிற இடம் மட்டும் இல்ல. அது ஒரு காலத்துல எப்படி சொல்றது, பல ஏக்கர்ல தோட்டங்கள் சூழ்ந்த ஒரு செழிப்பான சமூக முக்கியத்துவம் வாய்ந்த இடமா இருந்திருக்குங்கிற ஒரு பெரிய உண்மைய இந்த சின்ன சின்ன கல்வெட்டுகள் வெளிச்சத்துக்கு கொண்டு வந்திருக்கு.
நிச்சயமா இது நீங்க கேக்குறவங்களுக்கு ஒரு கேள்வி எழுப்பணும். என்ன கேள்வி? நீங்க தினமும் போற வர்ற பாதைகள்ல பாக்குற சாதாரணமான இடங்கள் இருக்குல்ல, அதுக்கடியில இன்னும் இது மாதிரி என்னென்ன அறியப்படாத கதைகள், மறைஞ்சு போன வரலாறுகள் புதைஞ்சு கிடக்கலான்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா?